கண்டுபிடிச்சிட்டாங்க. ஐயோ என் மனசு என்னை போட்டு வாட்டுது, என்னை மத்தவங்களோட கம்பேர் பண்ண வைக்குது, இல்ல குறை சொல்ல வைக்குது. மனசு சாதாரணமாலாம் நினைக்கக்கூடாது. நாங்க வேடிக்கை ஒரு உதாரணம் சொல்லுவோம். இங்க ஒரு நூறு இரநூறு பேர் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க யாருமே ப்ளூ கலர்ல ஒரு குரங்கை நினைக்காதீங்க அப்படின்னு நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்க. ஒரு குரங்கு ப்ளூ கலர்ல இருக்கு, அதை நினைக்காதீங்கன்னு சொன்னா உங்க மனசு அதை மட்டும்தான் நினைக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, உங்க மனசு எதை செய்யக்கூடாதுன்னு சொல்றேன் அதை செய்யும்னு அர்த்தம். மனசு சாதாரணது கிடையாது. இப்படிப்பட்ட மனசு அந்த தேவையில்லாத அழுக்குகளோட வாழக்கூடிய நம்ம அந்த மனசை வச்சுக்கிட்டு இருக்க நம்மளுக்கு ஊர்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. மனசு ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்கும். எதுனா உங்களை கவலைப்பட வைக்கிறதுல ரொம்ப எக்ஸ்பர்ட்டா இருக்கும். எல்லாமே இருந்தாலும் கொஞ்சம் கவலைப்படுன்னு சொல்லும். ஏன்னா மனசு வந்து பௌதீகமானது. பகவான் சொல்றார், மனசு புத்தி அகங்காரம் எல்லாம் பௌதிகமானது. நம்ம சாஸ்திரம் சொல்லுது ஆன்மீகமான ஆத்மா. நம்ம கவலைப்பட வேண்டியவங்களாம் இல்ல, நம்ம ஜாலியா இருக்க வேண்டியவங்க தான். இந்த குழந்தை பாருங்க ஜாலியா தான் இருக்கும். நம்மளுக்கு அதே சுபாவம் தான். எதனால கஷ்டப்படுற, நானே நிறைய உள்ள போட்டுக்கிறேன் வெயிட்டை. வயசாக ஆக அந்த வெயிட் ஜாஸ்தி ஆகும். நிறைய பேர் நினைப்பாங்க வயசானா குறைஞ்சிரும், அதெல்லாம் குறைய ஜாஸ்தி ஆகும். அதனாலதான் இந்த அழுக்குகளை போக்குறதுக்கு நம்மளுக்கு ஸ்பெஷலா விசேஷமான கருணையை காட்டுறதுக்கு தான் ரெண்டு பேர் வராங்க. அதுக்கு முன்னாடி வேதங்கள் என்ன சொல்லுதுன்னா, அந்த ரிஷிகள், நான் சொன்னேன் முனிவர்கள் ரிஷிகள்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க, என் வாழ்க்கையில பிரச்சனையே என்னுடைய அடங்காத மனசுதான். எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. நல்லா கவனிங்க. நீங்க இங்க இங்க மண்டபத்துக்கு வரும்போது நீங்க நிறைய நாயெல்லாம் பார்த்திருப்பீங்க. சில நாய் பங்களால இருந்து பிரியாணி சாப்பிடும், சில நாய் ரோட்ல படுத்துட்டு சாப்பாட்டுக்கே வழி இல்லாம இருக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்? நாயிலையும் நிறைய வித்தியாசமான பிறந்திருக்குன்னு கவனிக்கணும். இந்த உலகத்தை கவனிக்கணும். சம்டைம்ஸ் நான் ஒரு சாதாரணமா போவேன், சில பேர் ரொம்ப பெருசா போவாங்க, இன்னும் கம்மியாகவும் போவாங்க. சம்பாத்தியங்கள் ஏன் மாறுது, உடல் அமைப்புகள் ஏன் மாறுது, குணாதிசயங்கள் மேல ஏன் மாறுது, சிலருக்கு நிறைய கிடைக்குது, எனக்கு ஏன் கிடைக்கல, இதெல்லாம் நான் கேட்கணும். ஜீவஸ்ய தத்துவ ஜிக்ஞாசா அப்படிதான் வேதம் சொல்லுது. வேதம் என்ன சொல்லுது? நீ ஜீவாத்மா, நீ தத்துவத்தை யோசி, ஆழ்ந்து யோசி, சும்மாலாம் கஷ்டப்படுறேன்னு புலம்பிட்டு போகாத. அது ரொம்ப பெரிய தண்டனை. புலம்புறதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க அப்படின்னா ஒண்ணும் பண்ண முடியாது. சாஸ்திரம் சொல்லுது புலம்பக்கூடாது, தமோ குணம். நடுவுல பிரபுபாத் எழுதியிருக்கார், தமோ குணம் இருந்தா நம்மளுக்கு அறிவே வராது. உங்க லைஃப்ல உங்களுக்கு யாரோ ஒருத்தர் ரொம்ப புலம்புறாங்கன்னா அவங்க லைஃப்ல ரொம்ப கஷ்டப்படுவாங்க. யாரும் கஷ்டப்படுத்த மாட்டாங்க, அவங்கள அவங்களே கஷ்டப்படுத்திக்குவாங்க. சோ முதல்ல சொன்ன மாதிரி பாகவதம் சொல்லுது மனக பரம் காரணம். அப்படிப்பட்ட நம்பர் ஒன் எனக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துட்டே இருக்கிற ஒரு ஒரு மனசை சரி பண்றதுக்கான முயற்சிகள் தான் ரிஷிகள் முனிவர்கள்லாம் பண்ணாங்க. என்ன பண்ணாங்க? கடுமையான தவங்கள் இருந்தாங்க. வெயில் எவ்வளவு அடிச்சாலும் சுத்தி நெருப்பை வளர்த்தி நடுவில் உட்காருவாங்க. ஏன்னா மனசு அடக்கணுமே.
ரொம்ப குளிர்னாலும் போய் பனிக்கட்டியில உட்காந்துக்குவாங்க, பல மாதங்கள் சாப்பிடாம இருப்பாங்க. இதெல்லாம் நம்மளால பண்ண முடியாதுன்னு பகவானுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் கலியுகத்துல நம்மளை பத்தி சொல்லப்பட்டிருக்கு, நம்மளுக்கு மந்த புத்தி, மந்தாக சுமந்த மதையோ மந்த பாக்கியோ ஹி உபத்திரதாக. நம்மளை பல நம்மளை பத்தி சொல்றாங்க. நம்மளுக்கு புத்தி கம்மி, நம்மளுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கம்மி, நல்ல வழிகாட்டுறவங்களும் கம்மி. இத்தனைக்கு மேல யாராவது வழிகாட்டினாலும் எடுத்துக்கிறது நம்ம ரொம்ப கம்மி, ரொம்ப அசால்ட்டா எடுத்துருவோம். நிறைய தடவை கிளாஸ்ல சொல்லிட்டே இருக்காங்க, இந்த பகவத்கீதை உங்களை காப்பாத்தும் காப்பாத்தும்னு. யாரும் கை தூக்காதீங்க. எத்தனை பேர் அதை நம்ம ஃபீல் பண்றோம் நினைச்சு பாருங்க. காலைல எந்திரிச்சோன்னே நம்ம எதை தேடுறோம்னா நம்ம எல்லாரும் மொபைல் தான் தேடுறோம். ஏன்னா அது எனக்கு நிறைய கொடுக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா இதை ரொம்ப நம்பினா இதை தான் நான் தேடுவேன். ஏன்னா லைஃப் கலியுகத்தினால, கலியினால நம்ம ஆயுள் குறையாது. கலியுகத்துல நான் உருவாக்கிக்கிற பழக்கத்தினாலதான் எனக்கு ஆயுள் குறையும். கலியினால ஆயுள் குறையாது, கலியோட தாக்கத்தினால எனக்கு என்ன மாதிரி பழக்கம் இருக்கோ அதுதான் ஆயுள முடிச்சிடும். ஏன்னா மனசுக்கு களி நிறைய தீனி போடும். அப்படிப்பட்ட மனசை ஃப்ரீ பண்றதுக்கு வேதத்துல சொல்லப்பட்ட முறைகள் கடினமானது, ரொம்ப கடினமானது. நான் இன்னொரு கால் மணி நேரம் எடுத்தா கீழே உட்காந்துருக்கவங்கள மேல எந்திரிச்சு போயிருவீங்க. ஏன்னா கால் மடக்க முடியாது. அதுக்கு மேல நம்ம எங்க போய் மணிக்கணக்கில எல்லாம் தியானம் பண்ண முடியாது நம்மளால. என்ன பண்ண முடியும்? சிம்பிளா சொல்றதுக்கு தான் ரெண்டு பேர் வராங்க. அவங்க ரொம்ப ஒரு பெருசா ரெண்டு பேர் நிக்கிறாங்க பாருங்க. அவங்க ரெண்டு பேர் யாருன்னா பகவான் கிருஷ்ணரும் balarama உமே இந்த கலியுகத்துல மறைஞ்சு சைத்தன்ய மகாபிரபு நித்யானந்த பிரபு வராங்க. அவங்களுக்கு தெரியும் நம்மளாம் ரொம்ப வீக்கு, நம்மளுக்கு அறிவு கம்மி, நம்மளால பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணிலாம் நம்ம சந்தோஷமா இருக்க வைக்க முடியாது, நம்மளைய சிம்பிளா இவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத அவங்க கொண்டாந்து கொடுத்தாங்க. அவங்க யாருன்னா சைத்தன்ய மகாபிரபு, ஸ்ரீ நித்யானந்த மகாபிரபு. இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவங்கள சன்ன அவதாரா, krishna வருணம் த்விஷா krishna சாங்கோ பாங்க அஸ்திரம்னு ஸ்லோகம் இருக்கு. அவங்க எந்நேரம் கலியுகத்துல krishna நாம சொல்லிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட கருணைய நம்ம எல்லாத்துக்காகவும் தெய்வத்திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா நம்ம எல்லாத்துக்கும் கொடுக்க வர்றாரு. நினைச்சு பாருங்க, கருணைனா என்ன அர்த்தம்னா, ப- பிரபுபாதர் இடத்துல எழுதுறாரு, கருணைனா சுத்தமா நம்மளுக்கு தகுதியே இல்லாத ஒருத்தர் கொடுத்தா அதுக்கு பேர் கருணைன்னு பேர். இப்ப நீங்க ரோட்ல நடந்து போறீங்க, ஒருத்தர் கூப்பிட்டு ஜிபே நம்பர் சொல்லு, உனக்கு நான் அஞ்சு கோடி போடுறேன்னா நம்ம பயந்துருவோம். நம்ம அவர் முடிவு பண்ண உனக்கு அஞ்சு கோடி கொடுக்குறேன், நான் உடனே யோசிப்போம், இவன் என்னை கடத்தி கீது போயிடுவானான்னு யோசிப்போம். ஆனா அஞ்சு கோடி கருணை, ஒரு பேச்சுக்கு சொல்றேன், புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்றேன். எனக்கு அவனுக்கு சம்பந்தமே இல்லையே, எனக்கு ஏன் அவங்க அஞ்சு கோடி கொடுக்கணும்? இல்ல ஒரு அஞ்சு லட்சம் தான் வச்சுக்கோங்களேன், இல்ல ஒரு ஐம்பதாயிரம், சும்மா யாரும் கொடுக்க அஞ்சு ரூபாய் கொடுக்க மாட்டாங்க. அப்படின்னா கருணைங்கிறது தகுதி இல்லாதவங்களுக்கு கொடுக்குற பேர் தான் கருணை.
நம்ம எல்லாத்துக்கும் தகுதி கிடையாது, வேதத்தை புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு சக்தி கிடையாது. அந்த ஒரு கடினமான பாதையை முயற்சி பண்ற அளவுக்கு நம்ம உடல்லையும் சக்தி கிடையாது, அறிவுலையும் சக்தி கிடையாது. சிம்பிள் வழி என்ன சொல்றாங்கன்னா நாம சொல்லி தராங்க. ஏன்னா உலகத்துல நீங்க எந்த மதத்தை எடுத்துக்கிட்டாலும், புத்த மதம் எடுத்தாலும் சரி, ஜைன மதம் எடுத்தாலும், கிறிஸ்தவ மதம் எடுத்தாலும் சரி, முஸ்லீம்ஸா இருந்தாலும் சரி, பகவானை பத்தி கொஞ்சம் உணரணும்னா நாம தான் சொல்றாங்க. நம்ம இங்க சொல்றோம் இல்லைங்களா, Hare Krishna Hare Krishna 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 ஹரே ஹரே, hare rama hare rama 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 ஹரே ஹரே. இந்த நாம என்ன பண்ணோம் அப்படின்னா, முதல்ல சொன்ன அந்த ஆறு எதிரிகளை அண்ட விடாது. இது எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா, நீங்க பேப்பர்லயோ நியூஸ்லயெல்லாம் பாப்பீங்க, திருட்டு நடந்துருச்சுன்னா நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு தான் திருட்டு நடக்கும். கொலை கொள்ளை அதெல்லாம் நைட்டு தான் நடக்கும். விடிய காத்தால நடக்கிறத பார்க்க மாட்டீங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, சில விஷயங்கள் சில டைம்ல நடக்காது. ரொம்ப தீவிரமா பக்தி பண்றவங்க அது மாதிரி திருட்டு அதெல்லாம் பண்ற மாதிரியோ கொலை பண்ற மாதிரியோ படிக்க மாட்டோம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, பக்தி பண்ணா தேவையில்லாதது பண்ண மாட்டாங்கிறது நம்ம பொதுவா புரிஞ்சுக்கலாம். பெரிய இன்ஜினியரிங் அஞ்சு டிகிரி முடிச்சிருக்காங்க, நாலு டிகிரி முடிச்சிருக்காங்க, அமெரிக்கால படிச்சிருக்காங்க, அதனால அவர் தப்பு பண்ண மாட்டான்லாம் கேரண்டி கிடையாது. அமெரிக்கால பல நியூஸஸ் எல்லாம் வருது, துப்பாக்கி எடுத்து சொந்த குடும்பத்தையே கொன்னுட்டவங்க எல்லாம் நியூஸ் வருது. நான் ஒரு மாசத்துக்கு முன்னாடி படிச்சேன். அவர் அமெரிக்கால ஒரு சின்ன கம்பெனி ஆரம்பிச்சிருக்கார், பெரிய லாஸ். அவர் ஆந்திரால இருந்து போய் அங்க செட்டில் ஆயிட்டார். அவருக்கு ஒரு பொண்ணு ஒண்ணு பையன் ஒண்ணு, தாங்க முடியல, கொலை பண்ணிட்டாரு. இவரும் சுட்டுக்கிட்டாரு. அவர் மூணு டிகிரி முடிச்சிருக்காரு, பிடெக் முடிச்சுட்டு எம்டெக் முடிச்சு பிஹெச்டி பண்ணியிருக்காரு. அந்த படிப்பு அவரை உயிரோட வச்சுக்கிற கூட காப்பாத்தல. அப்படின்னா என்ன படிப்பு நம்மளுக்கு தேவை சந்தோஷமா இருக்கணும்னா, அது ஒன்பதாவது அத்தியாயத்துல ரெண்டாவது ஸ்லோகத்துல பகவான் சொல்றார், ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம். இருக்கிறதுலயே நம்பர் ஒன் பெஸ்ட் படிப்பை நீ படிக்கணும். அது என்ன? அதுதான் பகவத்கீதா, பாகவதம். இதை படிக்கணும். படிக்கும்போது என்ன ஆகும்? இந்த முதல்ல பாகவதம் சொல்ல சொன்ன மாதிரி ஹிருதஹந்தஸ்தி அபத்ராணி, ஹிருதயத்துல எனக்கு தேவையில்லாததெல்லாம் போயிரும்னு அஷூரன்ஸ் சொல்லுது. அஷூரன்ஸ் சொல்லுது. இதுதான் நம்ம எல்லாத்துக்கும் தேவை. நான் முதல்ல சொன்ன மாதிரி தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கு மேற்பட்ட அமெரிக்கா சேர்ந்த மேற்கத்திய இளைஞர்கள் எல்லாம் மனசரியில்லைன்னு சொல்றாங்க. இன்னொரு சர்வேல சொல்லுது, வெளிநாட்டுக்காரங்களுக்கு சில விஷயங்கள் போதைப் பொருள்லாம் கொடுக்கலைன்னா அவங்களால தூங்க முடியாதுன்னு அவங்களும் ஓப்பனா சொல்றாங்க. அப்படின்னு நம்ம கிட்ட தான் அந்த உயர்ந்த ஒரு விஷயம் இருக்கு, உயர்ந்த ஞானம் நம்ம கிட்ட தான் இருக்கு. ஆனா துரதிர்ஷ்டம், கலியுகத்தோட துரதிர்ஷ்டம், நம்மளும் இதை லைட்டா எடுத்துக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு வந்து இதுக்கு பேர் இங்கிலீஷ்ல பகவத்கீதை ஆசிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆசிட்டிஸ்னா உண்மை உருவில், இன்னொன்னு அப்படியே. நம்ம சம்டைம்ஸ் இதை வாங்கிட்டு போய் அப்படியே கூட வச்சிருவோம். ஆசிட்டிஸ் அப்படியே போன ஜென்மாஷ்டமிக்கு வாங்கினேங்க, நடுவில் எடுத்தேன் அப்படிலாம் சொல்லுவோம். ஆசிட்டிஸ் வச்சிருக்கேன். ஏன் இன்ட்ரெஸ்ட் இல்லை? கலியோட நம்பர் ஒன் வேலை உங்களுக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் கொடுக்காது.
பக்தி பண்றேன்னா கொஞ்சம் நீங்க வேலை செய்யணும், கொஞ்சம் சிரமப்படணும். என்ன கொஞ்சம் சிரமம்? பகவானுக்கான டைம் கொடுக்கணும். அதை செய்யாத வரைக்கும், இதுக்கு முன்னாடி கிளாஸ் எடுக்கும்போது பிரபுஜி அழகா சொன்னார், நம்ம பகவான டைம் கொடுத்தாதான் பகவான் நம்மளுக்கு டைம் கொடுப்பார். எஸ், ஏன்னா krishna சொல்றார், ஏ இதமாம் பிரபத்தியந்தே தாம்ஸ்ததைவ பஜாமியகம். நீ எந்த அளவு வரையும் அந்த அளவு பாத்துக்கிறேன். பிரகலாதர் படம் நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரகலாதருக்கு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காரு அப்படின்னா பிரகலாதரோட பக்தியோட வெயிட் அப்படி. அவங்க அப்பா நம்மளால கூட இருக்கிறவங்க ஒரு சொல் சொன்னாவே நம்மளால தாங்க முடியாது. உண்மையாலுமே நம்மளை ஈஸியா டிஸ்டர்ப் பண்ணிடலாம். உங்களுக்கு பிரியமானவங்க உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களை ஒரு சாதாரணமா பேசினா கூட உங்களுக்கு டிஸ்டர்ப் ஆயிருவீங்க. பல நாள் சாப்பிட முடியாது. கொலை பண்ணணும்னு நினைச்சா தாங்க முடியாது. ஆனா அப்பா கொலை பண்ணணும்னு நினைக்கிறாரு, அதுவும் கொடூரமா விஷ பாம்புகளை விட்டு, யானையை விட்டு, அரக்கங்களை விட்டு. ஆனா பிரகலாதர் கவலையே வரலையே. அந்த படத்துல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? ஏன் பிரகலாதர் கவலையே வரல? ஏன்னா இந்த ஸ்லோகத்துல சொன்ன மாதிரி பகவானுடைய லீலைகளும் பகவானோட சக்திகளும் நல்லா புரிஞ்சுக்கிட்டார். தத்துவத்தகன நல்லா புரிஞ்சுக்கிறார். நம்ம நல்லா புரிஞ்சுக்காத வரைக்கும் எஃபெக்ட் கிடைக்காது. எங்களுக்கு சொல்லித்தராங்க அப்படிதான், நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணுமே. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, டெய்லியும் ஜூஸ், காலையில ஆனா ஒரு ஜூஸ் ஒரு டம்ளர், சாயந்தரம் ஒரு டம்ளர் ஜூஸ், நிறைய நட்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு கரெக்டா வாக்கிங் போனீங்கன்னா உடம்பு ஃபிட்டா இருக்குங்கிறது எல்லாத்துக்கும் நம்மளுக்கே தெரிஞ்சிடும் ஒரு இருபது நாள்ல. அதே மாதிரி பகவத்கீதை பாகவதத்தை பகவான் சொல்றார், பிரத்யக்ஷமா பிரத்யக்ஷமா வகமம் தர்மியம். இதை வந்து பிரத்யக்ஷமா பார்க்க முடியும். என்னத்தை? இதை டெய்லியும் சின்சியரா ஃபாலோ பண்ணா நீ நல்லது பாப்ப அப்படின்னு பகவான் சொல்றார். பகவானுக்கு எவ்வளவு அக்கறை பாருங்க. உலகத்துல யாருமே சீக்கிரட்ல சொல்லி தர மாட்டாங்க அவ்வளவு சீக்கிரம், ரத்த பந்தங்களை தவிர. பகவானுக்கும் நம்மளுக்கும் பெரிய பந்தம் இருக்கு. அதனாலதான் நீங்க எல்லாம் இங்க வந்திருக்கீங்க. இங்க எல்லாம் வந்திருக்கீங்கன்னா சாஸ்திரம் சொல்லுது, பல புண்ணியம் பண்ணாதான் வர முடியும்னு ஆறாவது அத்தியாயத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஏழோட முடிவுலையும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இதை லைட்டா எடுத்துக்க சொல்லி சொல்லிக்கிட்டே இருக்கு. அதுதான் மனசோட சுபாவம். பாத்துக்கலாம் பாத்துக்கலாம், புக்கு வாங்கிட்டோம், பெரிய சாதனை பண்ணிட்டோம்னு சொல்லுங்க மனசு. உங்க மனசு சாதாரண மனசெல்லாம் கிடையாது. பகவத்கீதை வாங்கியிருக்கேன், பெரிய வேலை, அப்படியே வச்சிருக்கலாம் அப்படின்லாம் சொல்லும். ஒரு மாலை போதும், Hare Krishna ஒரு தடவை சொன்னப்ப போ, பக்தியெல்லாம் ரொம்ப வெளிக்காட்ட தேவையில்லை. முதலாளி அப்படி நினைச்சா என்ன ஆகுறது? உனக்கு சம்பளம்லாம் அதிகமான வெளிக்காட்ட தேவையில்லை, கொஞ்சமா கொடுத்தா போதும்னா பகவான் தான் நம்ம எல்லாத்துக்கும் முதலாளி. சோ பகவான் சொல்றார், நீ என்கிட்ட நல்லா பக்தி பண்ணு, நல்லா பக்தி பண்ணுங்கிறார். ஆனா நல்லா பக்தி பண்ணக்கூடிய சூழ்நிலைகளை அமைக்கிறதுல நான் தான் முயற்சி பண்ணணும்.
அதுக்கு நம்மளுக்கு நிறைய கருணை வேணும். ஏன்னா பகவான் பத்தி ஒருத்தர் கேட்கிறாங்க அப்படின்னாவே பிரகலாதருக்கு எப்படி பயம் போகிற மாதிரி பாகவதத்துல இன்னொரு ஸ்லோகம் சொல்லப்பட்டிருக்கு. ஆஹ் தஸ்மாத் சர்வ தஸ்மாத் பாரத சர்வாத்மா. ஆஹ் சுகதேவ கோசாமி சொல்றாரு பரிஷித் மகாராஜ் பார்த்து, தஸ்மாத் பாரத சர்வாத்மா பகவான் ஈஸ்வரோ ஹரி. நம்ம ஏன் பகவான் ஹரி Krishna பத்தி ஏன் கேட்கணும்னா பாகவதம் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க கேட்டா என்ன ஆகும் அப்படின்னா, அதாவது மூணு விஷயங்கள் பண்ணணும். ஸ்ரோதவ்ய, கீர்த்தி தவ்யச்ச, ஸ்மர்தவ்ய, சேச்சதா அபயம், அப்படிதான் ஸ்லோகம் இருக்கு. சோ தஸ்மாத் பாரத சர்வாத்மா பகவான் ஈஸ்வர ஹரி, பகவான் Krishna பத்தி நீ என்ன பண்ணணும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுதுன்னா, ஸ்ரோதவ்ய நல்லா கேளு, நல்லா கேளு, காது கொடுத்து. அதுக்கு ஒண்ணும் காசு கொடுக்க தேவையில்லையே, உங்க நேரத்தை தான் கொடுக்கணும், உங்க மனசை தான் கொடுக்கணும். ஸ்ரோதவ்ய கீர்த்தி தவ்யச்ச, பகவானோட பேரை சொல்றதே அவர் புகழ் பாடுறது தான் கீர்த்தி. பகவானோட கீர்த்தியை சொல்லுங்க. என்ன உங்களுக்கு ஒரு ப-, ஜபமாலை நீங்க விற்கிறாங்க, நூறு ரூபாய்க்கு ஒரு ஜபமாலை, ஒரு, ஒரு பத்து நிமிஷம் உங்களோட டைம். இது கொடுக்கறதுலாம் ஒண்ணும் ஆகாது. இந்த ஜென்மாஷ்டமியில இருந்து நீங்க அப்படி ஒரு சங்கல்பம் எடுத்துக்கலாம். என்ன சங்கல்பம்? பகவானே நான் உங்களை பார்த்துட்டு இன்னிலேருந்து முடிவு பண்றேன்னா இத்தனை மாலைகள் நான் உங்களை உங்களோட நாமத்தை நினைச்சுக்கிறேன். இதுல ஒண்ணும் யாருக்கு காசு தர தேவையில்லை. நீங்க யாரும் எதுவும் உங்களை டிமாண்ட் பண்ண போறதில்லை. ஏன்னா பகவான் அந்தர்யாமி உள்ள இருக்கார், அவர் பார்க்கிறார். ஓ, நீ என்னை பத்தி யோசிக்கிற, என்னை பத்தி நினைச்சுக்கிறதுக்கு நீ திங்க் பண்ற, ஓகே, அவர் என்ன ரிவார்டு கொடுக்கிறாருன்னா அபயம். அது பகவான் தான் கொடுக்க முடியும். பயமில்லாத தன்மையை பகவான் மட்டும்தான் கொடுக்க முடியும். ஏன்னா சாஸ்திரத்தில் பிரபுபாதர் எழுதியிருக்காரு, சத்துவகுணத்திலிருந்தா தகுதி வரும்னு எழுதியிருக்காரு. சத்துவகுணம் பகவான் பத்தி நினைக்கிறனாலதான் வரும். பகவான் பத்தி எப்படி நினைக்கிறது? அதுக்கு தான் இத்தனை விஷயங்கள் பண்றாங்க. எதுக்கு இப்படி ஒரு மண்டபத்தை பிடிக்கணும், இவ்வளவு லைட்ஸ் போடணும், ஸ்பீக்கர்ஸ் வைக்கணும், குழந்தைங்களுக்கு ஏன் போட்டி நடக்கணும், எல்லாத்தையும் ஏன் வர சொல்லணும்? அப்படியாவது நம்மளுக்கு யாருக்காவது கொஞ்சோண்டு இன்ட்ரெஸ்ட் வந்துடக்கூடாதாங்கிறது தான் பிரபுபாதரோட பெரிய ஆசை, பெரிய ஆசை. நம்மளுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டா காப்பாற்றப்படுவோமே. இந்த கிளாஸுக்கு வந்து, அதாவது இந்த, இந்த ஜென்மாஷ்டமிக்கு வந்துட்டு நான் இனிமேல் டெய்லியும் படிக்கிறேன் அப்படின்னா உங்க லைஃப் சக்சஸ் அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. மத்தது எல்லாம் மங்களம் கிடையாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. உலகத்துல மங்களமான விஷயம் எதுன்னா, பகவானுக்கு நான் செய்யக்கூடிய செயல்கள் இருந்தா அது மங்களம், மத்ததெல்லாம் மங்களம் கிடையாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. புத்திசாலிங்க நம்ம எல்லாருமே அப்படின்னா மங்களகரமான விஷயங்கள் செய்யணும். நிறைய பேர் மங்களகரம்னா வாழை இலை, மாவிலை, வீட்டுல வந்து சாம்பிராணி விலை, அது மங்களகம் தான். அதி உச்சமான மங்களம் என்னன்னா, பகவானை நீங்க டெய்லியும் யோசிக்கிறீங்களா, அவரோட புகழ் பாடுறீங்களா, அவரோட நாமத்தை சொல்றீங்களா, அவன் முன்னாடி விழுந்து நமஸ்காரம் பண்றீங்களா, இதெல்லாம் லைஃப்ல செக்லிஸ்ட் வச்சுக்கணும். ஆனா இப்ப நிறைய பேர் சொல்றது என்னன்னா, டைமே கிடையாதுங்கன்னு சொல்றாங்க.
இது எப்படி இருக்குன்னா, ஒரு பக்தர் சொல்றார், நீங்க இங்கிருந்து கோயம்புத்தூர் போகணும்னு வச்சுக்கோங்க. திடீர்னு நீங்க கோயம்புத்தூர் போகணும்னு முடிவு பண்ணிடுறீங்க. உடனே நீங்க என்ன பண்றீங்க, ரெண்டு நாளைக்கு தேவையான ட்ரெஸ் எடுக்கிறீங்க, பேக் எடுக்கிறீங்க, பர்ஸ் எடுக்கிறீங்க. ஸ்ரீ ஸ்ரீ ராதா மாதவ கி ஜாய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜாய். ட்ரெஸ் எடுத்து வைக்கிறீங்க, ஃபோன் எடுத்து வச்சிடுறீங்க, மேப் போட்டுறீங்க, ஃபோன் பண்ணி சொல்லிடுறீங்க, இன்னும் ரெண்டு கூட எக்ஸ்ட்ரா லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிறீங்க, தண்ணி பாட்டெல்லாம் ஃபில் பண்ணிடுறீங்க. ஆனா பெட்ரோல் ரொம்ப கம்மியா இருக்கு. உங்களை கேட்குறாங்க, பெட்ரோல் அடிக்கிறியா அப்படின்னு கேட்டா அதுக்கெல்லாம் டைம் இல்லைங்கன்னு சொல்லுவோம். இது நல்லா கவனிக்கணும் இந்த உவமைய. பெட்ரோல் அடிக்க டைம் இல்லைன்னா போகவே முடியாது. மற்றது எல்லாமே வச்சிருக்கலாம். பெருசா படிக்க வைக்கணும், பெரிய வீடு கட்டணும், சொத்து சேர்த்தணும், அதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு சாஸ்திரம் சொல்லல. ஆனா முக்கியமானது ஒண்ணு செய்யணும், அந்த பெட்ரோல் போடுற மாதிரி. அது என்ன? நான் ஒரு ஆத்மா, இந்த ஆத்மா எது கொடுத்தாலும் சந்தோஷமா இருக்காதுன்னு சாஸ்திரம் சொல்லுது. அதனால நம்மளுக்கெல்லாம் அந்த திருப்தி வரமாட்டேங்குது. இல்லைங்க நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் திருப்தியா இருக்கிறேன்னா நீங்க ஆல்ரெடி இப்படிதான் இருப்பீங்கன்னு அர்த்தம். ஒரு டிஸ்டர்பன்சஸ் இருந்துட்டே இருக்கும், ஒரு பதட்டம், ஒரு பயம், ஒரு அதிருப்தி. இதுக்கெல்லாம் காரணம் மறந்துடுறதான்னு சொல்லப்பட்டிருக்கு. பகவான் மேல நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நம்மளுக்கு வேற மேலதான் இன்ட்ரெஸ்ட் இருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க டைமே இல்லைம்பாங்க. யாருன்னே தெரியாத ஒரு ஒரு சாதாரண சொந்தக்காரங்களோ தெரிஞ்சவங்களோ ஃபோன் பண்ணா மணிக்கணக்கில் பேசுவோம் நம்ம. அப்ப டைம் இல்லைன்னு சொல்ல மாட்டோமே அப்படின்னு என்ன அர்த்தம்? அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பகவான் எனக்கு பிடிக்கலன்னு அர்த்தம். அவ்வளவுதான். பகவானை பிடிக்க வைக்கிறதுக்கு தான் பிரசாதம் கொடுக்குறாங்க. பகவான் என்ன பண்றாரு நம்மளுக்கு தெரியும், நம்மளுக்கு மந்த புத்தின்னு. அதனால அவர் விதவிதமான லீலைகள் செய்யறார். ஜன்ம கர்ம சவே திவ்யம், திவ்யமான லீலைகள். அது எப்படி திவ்யம்னு என்ன அர்த்தங்க? நினைச்சு பாருங்க. நம்ம பாக்கெட்ல இருந்தோ தெரியாம நம்ம பர்ஸை யாரோ ஒருத்தர் எடுத்துட்டாங்கன்னா பிடிச்சி ரெண்டு அடி போட்டுருவோம், போலீஸ்ட்டு கொடுத்துருவோம். ஏன்னா திருட்டுங்கிறது மோசமான செயல் இல்லையா? திருடுறது மோசமான செயல். ஆனா பகவானுக்கு மக்கான் சோர்னு ஒரு பேர் இருக்கு, சூப்பர் வெண்ண திருடர் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. பகவான் திருடுறது திவ்யம். அது எப்படி? ஏன்னா புரிஞ்சுக்கணும், நான் செய்யக்கூடிய செயல் கிடையாது, சாதாரணமானதுதான். பகவான் செய்யக்கூடியது சாதாரணமானது அல்ல. இன்னைக்குமே பிரகலாதர் படம் நியூஸ்ல எல்லாம் வந்துகிட்டே இருக்கு, இருநூறு கோடி வசூலிச்சிருச்சுன்னு சொல்றாங்க. யாருக்குமே பிரகலாதர் கதை தெரியாதவங்களே கிடையாது. எல்லாத்துக்கும் இரண்யகசிபு தெரியும். பக்த பிரகலாதர் படம் பல தடவை பார்த்திருப்பீங்க. மறுபடியும் போனா ரொம்ப பிடிக்குது. ஏன்? ஏன்னா பகவான் கனெக்ட் ஆகிறார், ஆத்மா கனெக்ட் ஆகுது. இது புரிஞ்சுக்கணும். அதே பிரகலாதர் கதையை நம்ம பல தடவை பார்த்திருக்கோமே, கேட்டிருக்கோமே, யாருக்கு தெரியாது? தெரியும். ஆனா இப்ப ஏன் பிடிக்குது? பகவான் உள்ள கனெக்ட் ஆனா அதுக்கு பேரு திவ்யம். திவ்யம்னா எப்பயுமே பிடிக்கும், இந்த ஆத்மாவுக்கு பிடிக்கும். இத அதிகமா கொடுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம லைஃப்ல எது நம்மளுக்கு முக்கியமான தேவையோ அது கிடைச்சிரும். அது என்ன? ஆத்ம திருப்தி கிடைச்சிரும்.
ஸோ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிளாஸ்ல சொல்லிட்டு இருந்தாங்க, நான் எப்படி வாழணும்னு தெரிஞ்சுக்கணும். எப்படி வாழணும்னா பகவானை சந்தோஷப்படுத்துற மாதிரி வாழ்க்கை தான் வாழணும்னு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக உலகத்துல என்ன சொல்லுவாங்க, டபிள்யூ டபிள்யூ எஸ்ம்பாங்க. பொதுவாக இப்ப இருக்கக்கூடிய நவீன யுகத்துல டபிள்யூ டபிள்யூ எஸ்ன்னு என்ன அர்த்தம்? டபிள்யூனா ஒர்க் பண்ணு, நல்ல வேலை செய், ஓவர் டைம்லாம் பார்த்து பயங்கரமா வேலை செய். டபிள்யூ, இன்னொரு டபிள்யூ வாட்ச், வாய்ப்பு கிடைச்சா படம் பாரு, டிவியில பாரு, போன்ல பாரு, லேப்டாப்ல பாரு, வாட்ச், உலகத்தை போய் நல்லா பாரு, ஒர்க் வாட்ச் ஷாப் அப்படிதான் சொல்லுவாங்க. நல்ல காசு இருக்கிற வரைக்கும் போய் எல்லாத்தையும் வாங்கி அனுபவி. இதுதான் வெளி உலகத்தோட ஃபார்முலா, டபிள்யூ டபிள்யூ எஸ்ம்பாங்க. ஆனா இது வேர்ல்டு வைடு ஸ்டூபிடிட்டின்னு ஒரு பக்தர் சொல்லுவாரு. இது உலகத்துல நடக்கக்கூடிய ஒரு முட்டாள்தனமான விஷயம். ஏன்னா இதனால சந்தோஷம் கிடைக்காது. நினைச்சு பாருங்க, ஒன்னாம் தேதி ரெண்டாம் தேதி மூணாம் தேதி வந்தா பெரிய மாலுக்கு போய் நிறைய பர்ச்சேஸ் பண்றதுக்கு ரொம்ப ஆசை இருக்கும். நம்மளுக்கு அனுபவிக்கணுங்கிற ஆசை ஜாஸ்தி. குழந்தைங்களை பாருங்க, நிறைய எடுத்து எடுத்து உள்ள போடுவாங்க. அது எல்லாத்துக்கும் இருக்கு. நம்மளுக்கும் புது பொருள் வாங்கினா அந்த ஆசை இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப அனுபவிக்கணும், அதை செஞ்சுதான் ஆகணும். ஆனா அது ரெண்டு நாளைக்கு அப்புறம் மறுபடியும் டல் ஆயிரும் நம்ம. அதுக்கு பதிலா என்ன சொல்றாங்கன்னா, ஒர்க் பண்ணுங்க, வர்ஷிப் பண்ணுங்க, சர்வ் பண்ணுங்க, வேலை செய்யுங்க. யாரும் வேண்டாம்னு சொல்லலையே, நம்ம வேலை செஞ்சுதான் ஆகணும். நான் பகவானே சொல்ல, உடலை காப்பாத்துறதுக்காக தான் நீ வேலை செஞ்சுதான் ஆகணும், சும்மாலாம் இருக்க முடியாது. யாரும் நம்மளுக்கு சும்மாலாம் ஜிபே பண்ண மாட்டாங்க, சேலரி கிரெடிட் ஆகாது, ஒரு பைசா தர மாட்டாங்க. நான் வேலை செஞ்சாதான். பௌதீக உலகத்தோட லாஸ்லாம் அவ்வளவு சீக்கிரம் அடக்க முடியாது. ஆனா பக்தி பண்ணும்போது எவ்வளவு வேலை செய்யணும்னு தெரியும். உலகத்துல பாருங்க, ஒர்க் ஒர்க் ஒர்க். நம்மளுக்கு அந்த புல் ஸ்டாப் வைக்க தெரியும். பக்தி பண்ணும்போது போதும், எனக்கு தெரியும் எவ்வளவு வேலை செய்யணும். வர்ஷிப், நான் முக்கியமானது என்ன செய்யணும், பகவானை வழிபடுறது செய்யணும். சாஸ்திரம் அப்படிதான் சொல்லுது. சர்வ் பண்ணணும், பகவானுக்கு சேவை பண்ணணும், பக்தர்களுக்கு சேவை பண்ணணும். இது செய்யும்போது என்ன ஆகும், நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி பகவான் பத்தி விஷயங்கள் எனக்கு புரியும், திவ்யமானதுன்னு புரியும். அவர் இந்த கிரகத்திலிருந்து நம்ம எங்கேயோ கோடிக்கணக்கான கோடிக்கணக்கான கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்காரு. நிறைய பேர் கேட்பாங்க, நம்ம ஆரம்பட்டத்துல வந்தவங்க, ஏங்க நான் erode ல உட்காந்து ஜெபம் பண்ணா அவருக்கு கேட்குமா அப்படின்லாம் கேட்பாங்க. சம்டைம்ஸ் நாங்க பிஜிஓ கிளாஸ் எடுக்கும்போது, நீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, உங்க ஃபோ-, உங்க பாக்கெட்ல ஒரு ஃபோன் இருக்குது, அது வந்து ஒரு பிளாஸ்டிக்ல செய்யப்பட்டது, அதுல நீங்க ஒரு பத்து நம்பர் அடிச்சீங்கன்னா அமெரிக்கால இருந்தா உடனே எடுக்கிறாங்களே, அவங்களுக்கு எப்படி போகுதுன்னு நம்ம எத்தனை பேர் யோசிச்சிருக்கோம். சயின்டிஸ்ட் கேட்டா சொல்லுவாங்க எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க, சிக்னல்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. அது எப்படி உடனே போகுது? ஒரு சாதாரண மனுஷன் கண்டுபிடிக்கிற கருவிக்கு சில நிமிடங்கள்ல அமெரிக்கால இருக்கிறவனோட கனெக்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குன்னா, பகவான் பல கோடிக்கணக்கான மடங்கு நம்மளோட சக்தி வாய்ந்தவர்.
அவர் எங்க இருந்தாலும் அவர் பக்கத்துலயும் இருப்பார், தூரத்திலையும் இருப்பார்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால பகவானுடைய லீலைகள், அவருடைய கர்மங்கள், அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் புரிஞ்சுக்கணும் நல்லா. கடவுள் என்ன அர்த்தம்? கடந்தும் இருப்பார். நீங்க அந்த காலத்துல சினிமாலாம் பாத்தீங்கன்னா கடவுள் வரான்னா டஷ் அப்படின்னு வந்து டக்குன்னு மறைஞ்சிருவார். யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அதுல பாகவத லாஜிக் இருக்கு. பகவானுக்கு தூரம்னு ஒண்ணு கிடையாது. நான் இங்கிருந்து திண்டல் போகணும்னா டூ வீலர் எடுத்து ஒரு கிலோமீட்டர் போகணும், ரெண்டு கிலோமீட்டர் போகணும். இல்ல பஸ் ஸ்டாண்ட் போகணும் அஞ்சு கிலோமீட்டர் போகணும், அதுக்கு பத்து நிமிஷம் ஆகும். பகவானுக்கு அந்த டைமு அந்த ஸ்பேஸ் எல்லாம் கிடையாது. அவர் தூரம் போகணுங்கிற அவசியம் இல்லை, நினைச்சா அங்க இருப்பார். ஏன்னா கடவுள் வந்து நேரத்தையும் தூரத்தையும் நம்மளுக்கு மட்டும்தான் கணக்கு, அவருக்கு அதை தாண்டினவர். ஸோ அப்படிப்பட்ட பகவான் தேவகியோட வேண்டுதலுக்கு இணங்க அவர் வந்து krishna ரா அவதரிச்சு பலவிதமான அசுரர்களை கொல்றது, பெரிய பெரிய மலைகளை தூக்குறது, மா பெரிய பாம்பை போட்டு அழுத்தி டான்ஸ் ஆடி கொல்றது, இதெல்லாம் ஏன் பண்றாருன்னா அது அது மேல அந்த மாதிரி விஷயங்கள் மேல எனக்கு ஈர்ப்பு வரணும்னு பண்றாரு, ஈர்ப்பு வரணும்னு பண்றாரு. சோ அது மாதிரி எனக்கு ஈர்ப்பு வந்துட்டா, பகவானோட திவ்யமான செயல்கள் மேல எனக்கு ஈர்ப்பு வந்துட்டா, முதல்ல சொன்ன மாதிரி ஸ்ரோதவ்ய கீர்த்தி தவ்ய ஸ்மர்து அது நடக்கும் சக்சஸ்ஃபுல்லா. நல்லா மறுபடியும் மறுபடியும் நான் கேட்பேன், நல்லா மறுபடியும் மறுபடியும் அவரை பத்தி நான் சொல்லுவேன், நல்லா மறுபடியும் மறுபடியும் அவரை நினைச்சுக்குவேன். நினைக்கிறதுனால என்ன ஆகும்? அபயம். இன்னொரு இடத்துலயும் சொல்லப்பட்டிருக்கு, சோக மோக பய அபக. யாருக்கு நல்ல காது கொடுத்து கேட்டா, நல்ல காது கொடுத்து கேட்டா நம்ம லைஃப்லயும் சோகம் போயிரும், தேவையில்லாதது போயிரும். இது மேஜிக்கானா செஞ்சு பார்த்தாதான் தெரியும், செஞ்சு பார்த்தாதான் தெரியும். ஏன்னா பெரிய பெரிய பக்தர்கள் பாருங்க, எப்பயுமே சந்தோஷமா இருக்கிற மாதிரி தான் குறிப்புகள் இருக்கே, அப்படிதான் இருக்கு. அதுல இருந்து நான் புத்திசாலித்தனமா புரிஞ்சுக்கணும், நான் என்ன பண்ணணும்னு புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாரும் ரொம்ப ரொம்ப கொடுத்து வச்சவங்க. ஏன்னா நம்மளுடைய டைம்ல பக்தி வேதாந்த சாமி பிரபுபாதர் வந்து மேற்குறிப்பிட்ட விஷயங்களை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணிட்டார். அவர் அமெரிக்கா போய் டெய்லி ரெண்டு மணி நேரம் மட்டும் தூங்கி, நினைச்சு பாருங்க, பெரிய பேலஸ் மாதிரி அவருக்கு ரூம் கட்டி கொடுப்பாங்க. அவர் நினைச்சா ஏழு மணி நேரம் தூங்கி இருக்கலாமே, அவர் ஒன்றரை மணி நேரம் தூங்குறாரு. ஏன்? சீக்கிரம் எந்திரிச்சு, ஐயோ வரக்கூடிய தலைமுறையினர் வரக்கூடிய ஜனங்க இதெல்லாம் தெரியலனா அவங்க வாழ்க்கையில கஷ்டப்படுவாங்களேன்னு தூக்கம்லாம் இல்லாம படிக்கிறார், எழுதுறாரு. ஏன்? நம்மளாம் இதை வாங்கிட்டு போய் பயன்படணும்னு. ராமானுஜாச்சாரியார் என்ன பண்றாரு? நூத்தி எட்டு ஸ்தலங்கள் போய் நம்மளுக்காக பெரிய பெரிய கோயில் கட்டுறாங்க. ஏன்? நம்ம எல்லாம் பிரயோஜனப்படணும்னு கட்டுறாங்க. மத்வாச்சாரியர் அதான் பண்ணார், எல்லா ஆச்சாரியும் அதான் பண்றாங்க. ஆனா இதை நான் ஸ்ட்ராங்கா எடுத்துக்கிறதும் எடுக்காது என் கையில தான் இருக்கு. ஏன்னா அதுதான் மனசு. முதல்ல சொன்ன மாதிரி இந்த மனசு நல்லதை செய்ய விடாதுன்னா அந்த மனசை நீங்க ஸ்ட்ராங் பண்ணணும்னா பக்தி பண்ணணும், பகவானோட நாமத்தை சொல்லணும். Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, hare rama hare rama rama rama. இதை ஸ்ரத்தையா உங்க காதுல விழுற மாதிரி சொல்லுங்க. டெய்லியும் ஒரு கால் மணி நேரம் ஃபோனுக்கு ரீசார்ஜ் பண்ணலைன்னா ஃபோன் டெட் ஆயிரும் இல்லையா? நம்ம மனசுக்கு ரீசார்ஜ் பண்ணணுமே. பகவத்கீதை படிச்சுட்டு போங்க, படிச்சுட்டு வேலைக்கு போங்க. தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் படிச்சுட்டு தூங்கி போங்க. ஒன்றும் ஒன்றும் லாஸ் கிடையாது. ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். இந்த ஜென்மாஷ்டமியிலிருந்து நான் அது மாதிரி ஒரு சங்கல்பங்கள் எடுத்துக்கிறேன் பகவான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருங்க. நம்ம சம்டைம்ஸ் வீட்டில் வாக்கிங் போறேன் நாளையிலிருந்து அப்படின்னு நான் யார்கிட்டயும் சொல்லினா நான் போலினா எல்லாரும் கண்டுக்க மாட்டாங்க. சம்டைம்ஸ் சொல்லுவாங்க நான் வாக்கிங் போக போறேன்னு எல்லாத்திட்டையும் சொல்லுவாங்க. ஏன்னா போலின்னா என்னை கேட்பாங்க. அதுக்கு பேர் சங்கல்பா, வெளிப்படையான சங்கல்பா. பகவான்கிட்ட போய் சங்கல்பம் எடுத்துக்கங்க. நான் நாளையிலிருந்து நான் சில மாலைகள் சொல்லுவேன், டெய்லி பகவத்கீதை படிப்பேன், பாகவதம் படிப்பேன். ஸோ உங்க எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இப்போ பகவானுக்கு ரொம்ப ஸ்பெஷலான அபிஷேகம் இருக்கு. ஆயிரத்தி எட்டு புண்ணிய தீர்த்தங்கள் வச்சிருக்காங்க. கலச அபிஷேகத்துக்கு பேர் கொடுத்தவங்க தயவு செய்து முன்னாடி இருங்க. உண்மையில் தான் நான் பங்கு பெறணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க போய் பேர் கொடுக்கலாம். அபிஷேகத்தை தொடர்ந்து மறுபடியும் ஒரு சிறப்பு உபன்யாசம் இருக்கு. அதை முடிச்சுட்டு பதினொன்னே கால் பதினொன்றரை மணிக்கு மகா ஆரத்தி இருக்கு. காலையிலேருந்து நிறைய பேர் உபவாசம் இருந்திருப்பீங்க, நிர்ஜலம் இருந்திருப்பீங்க. உபவாசம் இருந்தவங்களுக்காக பன்னிரெண்டுக்கு பன்னிரெண்டு மணிக்கு மேல அனுகல்ப பிரசாதம் இருக்கு. இன்னையோட ஜென்மாஷ்டமி விழா முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க. நாளைக்கு நம்மளுக்கு இங்க ஃபங்க்ஷன் இருக்கு. எங்களுடைய ஸ்தாபகாச்சாரியார் தெய்வ திரு ஆசா பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீ பிரபுபாதருடைய தோன்றிய தினம் நாளைக்கு. நாளைக்கு அவருக்கான ஒரு சிறப்பான அபிஷேகங்கள், அவர் புகழ் பாடக்கூடிய உபன்யாசங்கள், புகழுரைகள்லாம் இருக்கு. தயவு செய்து நாளைக்கு மதியானம் எல்லாத்துக்கும் பெரிய விருந்து ஏற்பாடு பண்றாங்க. எல்லாரும் நாளைக்கு ஒரு ஆஃப் டே, நீங்க ரெண்டு மணி வரைக்கும் ப்ரோக்ராம் இருக்கும். தயவு செய்து நாளைக்கு எல்லாரும் அவசியம் வாங்க. Hare Krishna. கிரந்தரா ஸ்ரீமத் பகவத் கீதா கி ஜெய், ஸ்ரீ ஸ்ரீ ஜென்மாஷ்டமி மகோத்சவ கி ஜெய், ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஓம் தத் சத்.